மேற்கு வங்கத்துல ஆசிரியர் தேர்வு எழுத சென்ற பெண்களிடம் இந்து அடையாளங்களை அகற்ற சொன்னது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி பர்பா பர்தாமான் மாவட்டத்துல ஆசிரியர் தேர்வு எழுத கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சென்றிருந்த நிலையில ஹிந்து அடையாளமா வளையல் அணிஞ்சு சென்றிருந்த ரெண்டு பெண்களை மட்டும் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி அந்த வளையல்களை கலட்டினால் மட்டுமே உள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு திட்டவட்டமா கூறியிருக்காங்க. ஆனா எங்களுடைய ஹிந்து மதத்துல திருமணமானதற்கு அடையாளமா இருக்கக்கூடிய இந்த வளையல்களை கலட்ட முடியாது அப்படின்னு அந்த பெண்கள் சொன்னதுனால அவர்களை அனுமதிக்கவே முடியாதுன்னு திட்டவட்டமா கூறிட்டாங்க. இதனால வேற வழி இல்லாம ஒரு பெண் கண் கலங்கிக்கிட்டே வளையல்களை கழட்டி கொடுத்துட்டு தேர்வு எழுத போயிருந்தாங்க. அதே நேரத்துல புதிதாக திருமணமான ஒரு பெண் அந்த வளையலை கழட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திட்டவட்டமாக கூறினதுனால அவரை தேர்வு எழுத அனுமதி மறுத்துட்டாங்க. இதனால வேற வழி இல்லாம தன்னுடைய ஆசிரியர் கனவு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேதனையை பதிவு செஞ்சிருக்காங்க. மேற்கு வங்கத்துல இந்து அடையாளங்களை அழிக்கிற மாதிரி இது போல செயல்கள்லாம் அதிகமா நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோவை பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.